நீங்கள் இது வரைக்கும் ஒரு தடவை கூட உப்பு seedai ட்ரை பண்ணது இல்லையா? ஸோ இனிமே தான் உப்பு seedai ட்ரை பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி மொறு மொறுன்னு உப்பு seedai ரொம்ப டேஸ்ட்டாக வெடிக்காமல் அருமையாக செய்யலாங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக எண்ணெய் குடிக்காதுங்க. எண்ணெயே குடிக்காமல் இந்த சீடையை செய்யலாம். வீட்லேயும் ரொம்ப பாராட்டு வாங்குவீங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி உப்பு சீடைங்க. நிறையா பேருக்கு உப்பு seedai போட பயமாக இருக்கும். ஏன்னா அது வெடிக்கும், தெரிச்சு வரும், எண்ணெயெல்லாம் தெறிக்கும்னு சொல்லி பயமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உப்பு seedai சுத்தமாக வெடிக்காதுங்க. பிகினர்ஸ் கூட நல்லா சுலபமாக போட்டுடலாம். அந்த அளவுக்கு டிப்ஸ் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உப்பு seedai செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 50 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேங்க. பேன் ஹீட் ஆனதும் உளுந்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக வரும், மணமும் நல்லா இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சி வந்துடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா போதுங்க, நல்லா செவந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாங்க. பிளேட்டில் தட்டினதுக்கப்புறம் பருப்பை நல்லா ஆற வச்சுடுங்க. இந்த பருப்பு ஆறதுக்குள்ளே நம்ம அரிசி மாவு வறுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு 50 கிராம் உளுந்து எடுத்தேன்ல, அதுக்கு 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. 4ல் 1 பங்கு நம்ம உளுந்து எடுக்கணும். அதனால் 50 கிராம் உளுந்து எடுத்தீங்கன்னா 200 கிராம் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த அரிசி மாவு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதையும் ஹை ஃப்ளேமில் வறுத்துறாதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது மாவு வந்து சீக்கிரமாக கருகிரும், அடியில் பிடிச்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் அரிசி மாவு வந்து கலர் மாறக்கூடாது, ஆனால் நல்லா வறுபட்டு வரணும். உங்க பாருங்கள், கையில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு அந்த தெர தெரையாக சொர சொரன்னு வரும்ல, அந்த மாதிரி இருக்கணும். ஒருவேளை அந்த பக்குவம் உங்களுக்கு பார்க்க தெரியலன்னா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் போல் வறுத்துக்கோங்க. இப்படி வறுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக பக்குவம் வந்துடும். இப்போ இந்த வறுத்ததுக்கப்புறம் மாவை இன்னொரு தட்டில் போட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கலாங்க. அரிசி மாவும் நல்லா ஆறி வரணும்.
இதையும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச உளுந்து இருக்குல்ல, இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வறுத்து அரைச்ச இந்த உளுந்து மாவை நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அரிசி மாவோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கருப்பு எள்ளு தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்க்கும் போது அங்கங்கே கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும், சீடையில் பார்க்க அழகாக இருக்கும், டிசைன் மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டுக்கு நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்கும்போது பட்டர் வந்து நல்லா மெல்ட்டாக இருக்கணும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் ஒருவேளை கட்டியாக இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் போல் வெளியே வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி மெல்ட் ஆகி வந்துடும். இதை வந்து நம்ம இந்த அரிசி மாவில் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற வெண்ணெய் இந்த மாவில் எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும், சீடையும் வெடிக்காமல் வரும். இந்த மாதிரி பட்டரை ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி வந்து முதல்ல ஊற்றி பிணையக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிணையணும். ஏன்னா நீங்கள் seedai செய்கிறதுக்கு மாவு பிசையும் போது இந்த மாதிரி பிசைஞ்சால்தான் மாவு வந்து நல்லா பக்குவமாகவும் வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. மாவு ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்ந்துட்டாலும் seedai வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த மாதிரி விரல் வச்சே நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியங்க. நம்ம எப்பவுமே சப்பாத்திக்கு உள்ளங்கையில் பிணையிற மாதிரி பிணையாமல் இந்த மாதிரி விரல் வச்சு அழுத்தம் கொடுக்காம நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்துருச்சு. நம்ம தொட்டு பார்த்தோம்னா ரொம்பயும் கல் மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்பயும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி மீடியமாக இருக்கணும். இந்த மாவு சீடைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருண்டை பிடிக்கும் போது எப்பவுமே கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி 3 விரல் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டினாலே நல்லா ஈஸியாக வந்துடும். ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. நான் உருட்டி காட்டிகிட்டு இருக்கிறேன்ல, இதே மாதிரி உருட்டிக்கோங்க. ஏன்னா சீடைக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. அழுத்தம் கொடுத்து உருட்டும் போது எண்ணெயில் போட்டோம்னா அது வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் 3 விரல் வச்சு உருட்டினாலே நல்லா அழகாக வந்துடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி விரல்ல 3 விரல்ல வச்சு உருட்ட கஷ்டமாக இருந்தது, எனக்கு உள்ளங்கையில் தான் உருட்ட தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கும் நான் இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரே ஒரு விரல், நம்ம ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த விரல் வச்சு நல்லா சாஃப்டாக உருட்டி விடுங்க. பாருங்கள், அமுக்காமல் ப்ரெஷர் கொடுக்காம நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதே மாதிரியே நீங்கள் எல்லா மாவும் பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாக எல்லா மாவும் பிடிச்சி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஃபேன் காற்றுல வச்சுருந்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த உருண்டையெல்லாம் போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு உருண்டை மட்டும் எடுத்து போட்டு பாருங்கள். அது நல்லா வெடிக்காமல் வருதான்னு பார்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மற்றதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், எனக்கு வெடிக்காமல் வந்திருக்கு. இப்போ எல்லா உருண்டையும் நான் சேர்த்துக்கிறேங்க. நிறையா இருக்குதுன்றதுனால பாதி மட்டும் போட்டிருக்கிறேன். இந்த பாதியை அடுத்த இதுக்கு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நம்ம உருண்டையெல்லாம் போட்டுட்டு உடனே கரண்டி வச்சு திருப்பி விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கரண்டி வச்சு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கரண்டி வச்சு நம்ம எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், seedai வந்து எவ்வளோ அழகாக ஒன்று கூட வெடிக்காமல் எவ்வளோ சூப்பராக வருது. இதை வந்து அப்பப்போ நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே ஒரே அடியாக கலந்து விடாமல் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் நல்லா வெந்து வரும். வேகிறது வந்து நமக்கு நல்லா தெரியும், ப்ரௌன் கலரில் வரும். நீங்கள் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சாலே நல்லா வெந்து இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. உருண்டை நம்ம பிடிச்சது வந்து சின்ன சின்ன உருண்டையாக இருக்கணும். பெரிய உருண்டையாக பிடிச்சிட்டிங்கன்னா உள்ள மாவு வேகாது. அதனால் மாவு உருண்டை பிடிக்கும் போதே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. நான் சின்ன உருண்டையாக தாங்க பிடிச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. எனக்கு வந்து இது வேகிறதுக்கு 7 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இது நல்லா எண்ணெயை வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு எப்படி வந்திருக்கு. இதே மாதிரியே நம்ம மற்றது எல்லாத்தையுமே போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம உளுந்து வறுத்து அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த மணம் வந்து அப்படியே அது வேகும்போது அந்த அளவுக்கு நல்ல ஒரு உளுந்து மணம் அவ்வளோ நல்லா சூப்பராக வருதுங்க. சீடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்கள் சுடும்போதே அந்த பொரிச்சு எடுக்கும் போதே பிளேட்டில் உள்ளதெல்லாம் காலி ஆகிடுங்க. அவ்வளோ ஒரு நல்ல மணம், நல்ல ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இந்த seedai பொரிக்கும் போது கோடு கோடாக விரிசல் மாதிரி வரும். அந்த விரிசல் வந்தால் தான் seedai வெடிக்காமல் இருக்குங்க. seedai வெடிக்காமல் எண்ணெய் தெறிக்காமல் எவ்வளோ சுலபமாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் seedai ரொம்பவே அருமையாக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான் உப்பு seedai போட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே பாதி அளவுக்கு காலி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுங்க. டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த உப்பு சீடையை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேங்க. பாய்.